உலகிலேயே காஸ்ட்லியான காஃபி எப்படி தயாரிக்கப்படுகிறது என்று கேட்டால் நீங்கள் மிரண்டு போவீங்க. உலகிலேயே காஸ்ட்லியான காஃபி பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் மிகவும் சுவாரஸ்யமானது. உலகம் முழுவதும் காஃபிக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் உள்ளன. உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த காஃபியை பற்றி தெரியுமா? உலகின் காஸ்ட்லியான காஃபியின் விலையை விட அது தயாரிக்கப்படும் முறைதான் நம்மை அதிர்ச்சியிலும் ஆச்சரியத்திலும் ஆழ்த்துகிறது.
உலகிலேயே விலை உயர்ந்த காஃபி கோபி லுவாக் எனப்படுகிறது. கோபி லுவாக் என்பது தனி காஃபி ரகமல்ல, மாறாக காஃபி உற்பத்தி செய்யப்படும் முறையால் தான் அதன் விலை இவ்வளவு அதிகமாக உள்ளது. கோபி லுவாக் இந்தோனேஷியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. கோபி என்றால் இந்தோனேஷியா மொழியில் காஃபி எனப்படும். லுவாக் என்றால் இந்தோனேஷியா மொழியில் புனுகு பூனை. என்னப்பா சொல்றீங்க, காஃபி உற்பத்தியில் புனுகு பூனைக்கு என்ன வேலை? இந்தோனேஷியாவில் மேற்கு ஜாவாவில் உள்ள காஃபி தோட்டங்களில் புனுகு பூனைகள் காஃபி பழங்களை ஆனந்தமாய் தின்று தீர்க்கின்றன. அந்த காஃபி பழங்களை புனுகு பூனைகள் செரித்து வெளியிடும் கழிவுகளில் தான் காஃபி கொட்டைகள் இருக்கும். இந்த காபி கொட்டைகளில் இருந்து தான் கோபி லுவாக் தயாரிக்கப்படுகிறது. இதைத்தான் அவ்வளவு விலை கொடுத்து வாங்குகின்றனர் உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள். புனுகு பூனை கழிவுகளிலிருந்து வரும் காஃபி என்பதை கேட்பதற்கு அதிர்ச்சியாக இருந்தாலும் காஃபி கொட்டைகளின் வெளிப்பகுதியை நீக்கிவிட்டு சுத்தமாகத்தான் கொடுக்கின்றனர். அப்படியென்றால் இது எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? காஃபி தோட்டங்களில் உள்ள காஃபி பழங்களை பனைப்புனுகு பூனைகள் சாப்பிடுகின்றன. புனுகு பூனைகள் தரமான காஃபி பழங்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து சாப்பிடுகின்றன. இதனால் தரமில்லாத பழங்கள் தானாகவே ஒதுக்கப்படுகின்றன. பின்னர் அந்த புனுகு பூனைகள் வெளியிடும் கழிவுகள் சேகரிக்கப்படுகின்றன. முதலில் அவை கழுவப்பட்டு விதைகள் தனியாக எடுக்கப்படுகின்றன. பின்னர் விதைகள் உடைக்கப்பட்டு மேற்பகுதி நீக்கப்படும். பின்னர் காஃபி கொட்டைகள் சுத்தமாக கழுவப்பட்டு வறுக்கப்படும். பின்னர் பொடியாக்கப்பட்டு காஃபி பவுடராக ரெடியாகிவிடும். இந்த கோபி லுவாக் வகை காஃபி உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதன் விலையும் மிக மிக அதிகம். இந்த கொட்டைகளில் இருந்து தயாரிக்கப்படும் காஃபி கசப்புத்தன்மை குறைவாகவும் நறுமணம் மிகுதியாகவும் இருக்கும் என கூறுகின்றனர். மேலும் மெல்லிய இனிப்பு மற்றும் சாக்லேட் மணமும் லேசாக கலந்திருக்கும் என்கின்றனர். இந்தோனேஷியாவில் மட்டுமல்லாமல் எல்லா தென்கிழக்கு ஆசிய நாடுகளிலும் புனுகு பூனைகளின் கழிவுகள், அதாவது காஃபி கொட்டைகளுடன் இருக்கும் கழிவுகள் தங்கம் போல கருதப்படுகின்றது. எனவே காஃபி கொட்டைகள் அடங்கிய புனுகு பூனைகளின் கழிவுகளை கொண்டு வரும் விவசாயிகள் காஃபி நிறுவனங்களிடம் நல்ல விலைக்கு விற்று செல்கின்றனர். இத்தகைய ஒரு கடினமான முறையில் இந்த கோபி லுவாக் தயாரிக்கப்படுவதால் தான் இதனுடைய விலை இவ்வளவு அதிகமாக உள்ளது. இந்திய மதிப்பில் ஒரு கப் கோபி லுவாக் காஃபியின் விலை 8000 ரூபாய் ஆகும். இந்த கோபி லுவாக் காஃபியை சிவட் கேட் காஃபி என்றும் அழைக்கின்றார்கள்.
பூனையுடைய மலத்திலிருந்து கோபி லுவாக் காஃபி தயாரிப்பதோடு மட்டுமல்லாமல் யானை மலத்திலிருந்தும் பிளாக் ஐவரி என்ற காஃபி தயாரிக்கப்படுகின்றது. மன்னிக்கவும், மலத்திலிருந்து பெறப்பட்ட காஃபி கொட்டைகளை கொண்டு இந்த வகையான காஃபிகள் தயாரிக்கப்படுகின்றது. இந்த சிவட் பூனைகளை மரநாய்கள் என்றும் அழைக்கின்றார்கள். மரநாய்கள் இந்த பழங்களை சாப்பிடுவதில் வல்லவர்கள். பூனைகள் தான் இந்த பழங்களை சாப்பிடும், ஆனால் யானைகள் சாப்பிடுவதில்லை. ஆனால் தாய்லாந்தில் இந்த யானைகளுக்கு வேண்டுமென்றே இந்த காபி கொட்டைகள் அதனுடைய உணவில் கலந்து கொடுக்கப்படுகின்றன.
உலகின் மிகவும் பிரத்யேகமான காஃபி யானை சாணத்திலிருந்து அறுவடை செய்யப்படுகின்றது.
பிளாக் ஐவரி காஃபி என்று அழைக்கப்படும் 2 கப் காஃபியின் விலை சுமார் $50 ஆகும். அதே நேரத்தில் 1 பவுண்ட் செரிக்கப்பட்ட பீன்ஸ் மொத்தம் $500 ஆகும்.
உலகின் பிளாட்டினம் பீன் இப்பொழுது யானையின் பின்புறத்திலிருந்து வருகிறது.
இந்த யானைகள் வடக்கு தாய்லாந்தைச் சேர்ந்தவை. அங்கு சுமார் 20 விலங்குகள் கொண்ட ஒரு கூட்டம் காஃபி கொட்டைகளை சாப்பிட்டு உள் மாயாஜாலத்தை உருவாக்குகின்றது. யானைகளின் குடலுக்குள் ஏற்படும் ஒரு வேதியியல் எதிர்வினை காஃபிக்கு அதன் தனித்துவமான சுவையை தருகின்றது என்று கூறப்படுகின்றது. இந்த பிளாக் ஐவரி காஃபியை உருவாக்குவதற்கு சுமார் $3 லட்சம் முதலீடு செய்த கனடாவைச் சேர்ந்த டெவலப்பரான பிளாக் டிங்கிங் ஏபியிடம் யானை காஃபி சாப்பிடும் பொழுது அதன், அதாவது காபி கொட்டைகளை சாப்பிடும்போது அதன் வயிற்று அமிலம் காபியில் காணப்படும் புரதத்தை உடைக்கின்றது. இது கசப்புக்கு ஒரு முக்கிய காரணியாகும். வழக்கமான காஃபியின் கசப்பு இல்லாமல் மிகவும் மென்மையான ஒரு காஃபியை நீங்கள் பெறுவீர்கள் என்று அவர் கூறினார். யானையின் பெரிய வயிறு காப்பி கொட்டைகளை ஜீரணிக்க 15 முதல் 30 மணி நேரம் வரை ஆகும். இது வாழைப்பழங்கள், கரும்பு மற்றும் யானையின் உணவில் இருந்து வரும் பிற காய்கறிகளுடன் சேர்த்து வேக வைக்கப்படுகின்றது. இந்த கலவை பீன்ஸுக்கு மண் போன்ற பழச்சுவையை அளிக்கின்றது என்று கூறப்படுகின்றது. 2 பவுண்டுகள் பிளாக் ஐவரி காப்பியை உற்பத்தி செய்ய சுமார் 72 பவுண்டுகள் பச்சையான காஃபி செர்ரிகள் தேவைப்படுகின்றன. பெரும்பாலான பீன்ஸ் மெல்லப்படுகின்றன அல்லது விலங்குகளின் மலத்தில் இழக்கப்படுகின்றன. இருப்பினும் காஃபியின் பிரத்யேக தன்மை மற்றும் விலை குறி அதன் கவர்ச்சியை அதிகரிக்கக்கூடும். பூனை, யானை மட்டுமல்லாது குரங்கு மலத்திலிருந்தும் காஃபி கொட்டைகள் பெறப்பட்டு காஃபி தயாரிக்கப்படுகின்றது. எங்கே என்றால் இந்தியாவில் உள்ள சிக்மகளூரில். அதாவது மற்ற காஃபிகளோடு ஒப்பிடும் பொழுது இது மிகவும் மலிவான காஃபியாகும். இது ஒரு கப் தயாரிக்க சுமார் $10 செலவாகும். குரங்கு பூப் காஃபியில் அதிக அமிலத்தன்மை உள்ளது. அது சற்று கசப்பாக இருக்கலாம். அதில் சிட்ரஸ், வெண்ணிலா, கொட்டைகள் மற்றும் சாக்லேட் ஆகியவற்றின் குறிப்புகளும் உள்ளன. பூனை, யானை, குரங்குக்கு அடுத்தபடியாக பறவை புப் காஃபி. பறவை மலம் காஃபி பிரேசிலிலிருந்து உருவானது மற்றும் ஜக்கு பறவையிலிருந்து வருகின்றது. இது தேனுடன் பதப்படுத்தப்பட்ட காஃபி கொட்டையின் சுவையை போன்றது. இந்த காஃபியில் பால், சாக்லேட், பிரவுன் பிரெட், வெல்லப்பாகு மற்றும் நட்சத்திர சோம்பு ஆகியவற்றின் மெல்லிய தொனியுடன் கூடிய நட்டு போன்ற இனிப்பு உள்ளது. இந்த காஃபி ஒரு பவுண்டுக்கு $330க்கு விற்கப்படுகின்றது. வவ்வால் ஸ்பிட் காஃபி மற்றும் வவ்வால் குவானோ காஃபி என்று அழைக்கப்படும் வவ்வால் புப் காஃபி வவ்வாலிலிருந்து பெறப்படுகின்றது. வவ்வால் மலத்திலிருந்து தயாரிக்கப்படுவது இல்லை. மாறாக இது ஆர்டிபிஎஸ் ஜமைசென்சிஸ் எனப்படும் ஒரு குறிப்பிட்ட இன வவ்வால்களிடமிருந்து சேகரிக்கப்படுகிறது. இந்த வவ்வால்கள் நாட்டின் தெற்கு பகுதிகளில் உள்ள கோஸ்டாரிக்காவில் மட்டுமே காணப்படுகின்றன. காஃபி கொட்டைகள் இந்த வவ்வால்களின் உமிழ்நீரிலிருந்து பெறப்படுகின்றன, மலத்திலிருந்து அல்ல. காஃபி செர்ரிகள் மேற்கொள்ளும் செயல்முறை அறிவியல் பூர்வமானது மற்றும் சிக்கலானது. இருப்பினும் காஃபியில் பீன்ஸ் மற்றும் வவ்வால்களின் சால்வியா கலவையின் காரணமாக குறைந்த அமிலத்தன்மை உள்ளது. மேலும் அறுவடை செய்யும் போது காஃபிக்கு இனிமையான அதிக மலர் சுவை இருக்கும். விலங்குகளின் செரிமான அமைப்பில் நிகழும் நொதித்தல் செயல்முறை இந்த கொட்டைகளை மாற்றுகிறது. இதன் விளைவாக ஒரு தனித்துவமான சுவை ஏற்படுகிறது. பல ஆர்வலர்கள் இந்த காஃபிகள் மென்மையான, குறைந்த அமிலத்தன்மை கொண்டதாகவும் உள்ளது என்று கூறுகின்றார்கள். இந்த காஃபிகள் பெரும்பாலும் குறைந்த அளவிலேயே தயாரிக்கப்படுகின்றன. இதனால் அவை அரிதானவை மற்றும் தேவைப்படுகின்றன. நுகர்வோர் ஒரு தனித்துவமான அனுபவத்திற்காக அதிக விலை கொடுக்க தயாராக இருப்பதால் இந்த பிரத்யேக தன்மை அவற்றின் கவர்ச்சியை அதிகரிக்கின்றது.
ஏன் இந்த விலங்குகளின் மலங்களிலிருந்து இவை தயாரிக்கப்படுகிறது என்றால், இவைகளின் செரிமான பாதையிலிருந்து வருவதால் இது இயற்கையாகவே நொதிக்கப்பட்டு வரும் கொட்டைகளாக உள்ளன. மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட கொட்டைகளாக காணப்படுகின்றன. இதனுடைய சுவையும் தனித்துவமான ஒரு சுவையாக காணப்படுவதால் தான் இதற்கு இவ்வளவு விலை அதிகமாக உள்ளது. செரிக்கப்படாத கொட்டைகள் இந்த விலங்குகளின் கழிவுகளில் இருப்பதால் தான் இந்த கொட்டைகளிலிருந்து காஃபி தயாரிக்கப்படுகின்றது. இந்த காஃபி கொட்டைகளில் எந்த ஒரு அசுத்தமும் இல்லை. மிகவும் சுத்தமான முறையில் சுத்திகரிக்கப்பட்டு இந்த காஃபி கொட்டைகளிலிருந்து காஃபி தயாரிக்கப்படுகிறது.
இவ்வாறு விலங்குகள் மற்றும் பறவைகளின் கழிவுகளிலிருந்து பெறப்படும் காஃபி கொட்டைகளை கொண்டு காஃபிகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த காஃபிகளை குடிக்க நீங்கள் விரும்புவீர்களா என்று கமெண்டில் மறக்காம சொல்லுங்க.